வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு சில பிரசாதங்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ரொம்ப விசேஷமானது. இந்த பன்னீர் இலையில் இருக்கக்கூடிய விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தினமும் ஆறுமுகம் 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 ஆறுமுகம்னு சொல்லிக்கிட்டே நெத்தியில் வச்சுக்கிட்டு வந்தால் எந்த விதமான தீராத நோய்கள் இருந்தாலும் தீருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆதிசங்கரர் தீராத வயிற்று வலியால் கஷ்டப்பட்ட போது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வாங்கி பூசினதுக்கப்புறம் குணமடைந்ததாக சொல்லுவாங்க. திருச்செந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து பன்னீர் இலை பறிச்சுட்டு வந்து பதப்படுத்தி அதில் விபூதி வச்சு விஸ்வரூப தரிசனத்தை சுவாமி கிட்ட பூஜை பண்ணதுக்கப்புறம் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. நான் தரிசனத்துக்கு போன வரைக்கும் தட்டில் இருக்கிற விபூதி தான் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ஐயர் கையில் இருக்கும். மேபி அது விஐபிக்கு அந்த மாதிரி கொடுப்பாங்களா என்னன்னு தெரியாது. ஆன்லைனில் நம்ம இதை வாங்கிக்கலாம். தேவஸ்தானம் ஆன்லைனில் புக் பண்ணால் வீட்டுக்கே அனுப்பிச்சுடுவாங்க. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ரொம்ப விசேஷமானது. எப்படி புக் பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி நான் புக் பண்ணி எனக்கு வீட்டுக்கு வந்துச்சு. அந்த பன்னீர் இலை பிரசாதத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். ப்ளே ஸ்டோரில் திருக்கோயில் ஆப்புன்னு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்த கோபுர படம் மாதிரி போட்டிருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளிக் பண்ணால் முருகன் படம் போட்டிருக்கும். முருகன் படம் கிளிக் பண்ணிங்கன்னா முருகன் கோயிலாக வரும். அதில் திருச்செந்தூர் கோயில் செலக்ட் பண்ணிக்கோங்க. தரிசன டிக்கெட் கூட நீங்கள் இதிலேயே புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களுக்கு அந்த மாதிரி ஸ்ரீரங்கத்தில் விஸ்வரூப தரிசனம் எப்படி புக் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அந்த வீடியோ ஷேர் பண்ணப்போ நிறைய பக்தர்கள் போயிட்டு வந்து நாங்களும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம்னு சொல்லிருக்கும். நூற்றி இருபது ரூபாய். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுங்க. ஒரு தடவை லாகின் செய்து புக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பன்னீர் இலை பிரசாதம் தான் புக் பண்ண முடியும். அது எனக்கு கூட நான் புக் பண்ணிக்கலாம், இல்லை இன்னொருத்தவங்களுக்காக கூட புக் பண்ணிக்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கீழே கேப்சா கோட் இருக்குது பாருங்கள். அதை டைப் பண்ணி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பே பண்ணிக்கோங்க. யூபிஐ ஆப்ஷன் இருக்குது, கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு ஆப்ஷன்லாம் இருக்குது. சக்ஸஸ்ன்னு வரணும், அப்போ தான் நம்மளோடது பே பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். உங்களுக்கு இம்மிடியேட்டாக மெசேஜ் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை பிரிண்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம புக் பண்ண ஃபுல் டீட்டெயில்ஸோட அந்த பிரிண்ட் அவுட்டு வந்துடும். நமக்கு ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கலாம், இன்கேஸ் வரல அப்படி இல்லைன்னா கேட்குறதுக்கு. லேண்ட்மார்க்கோட கொடுங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாச்சும் கிட்ட இருக்கக்கூடிய அதோட ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புகிறாங்க. பேக்கிங் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக பிரசாதம் நூற்றி இருபது ரூபாய், அது ஸ்டாண்டர்ட். இப்போது நான் சென்னையில் இருக்கேன், எனக்கு வர்றதுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா போல் நான் பே பண்ணேன். அது மாதிரி உங்கள் ஊருக்கு மாறும். நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் அந்த பேக்கிங் சார்ஜ் டெலிவரி சார்ஜ் சேர்த்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு ஒரு ஒரு ஊருக்கும் மாறும். பிரசாதம் நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் பேக்கிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்கேயும் கிளியாமல் எந்த டேமேஜும் இல்லாமல் ஸ்பீட் போஸ்ட்டில் போஸ்ட் மாஸ்டர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஃபைவ் டேஸில் எனக்கு பிரசாதம் வந்துருச்சு. இன்னொரு சப்ஸ்கிரைபர் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கும் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணால் சுவாமி படம் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கும். ரெண்டு சுவாமி படம் கொடுக்குறாங்க. மேலே பார்க்குறீங்களா, இப்போ இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது. ஸோ திருச்செந்தூர் முருகன் சுவாமி படம் இருக்குது. ரெண்டு பன்னீர் இலை பிரசாதம். நேரில் நீங்கள் அப்படியே பைசா கொடுத்து வாங்கினா கூட ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு பன்னீர் இலை பிரசாதம். அப்புறம் இந்த நாட்டு சர்க்கரை ஒரு கால் கிலோ இருக்கும், அது கொடுக்குறாங்க. இந்த பன்னீர் இலை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஆறு ஆறு நரம்பு இருக்கும். ஆறு முகனுக்கு பனிரெண்டு திருக்கரங்கள் இருக்கும். அந்த மாதிரியே இருக்கக்கூடிய பன்னீர் இலையில் இந்த விபூதி வச்சு கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல நறுமணத்தோடு இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அந்த இலை. எனக்கு வந்தது அஞ்சு நாளில் வந்து நான் ரிசீவ் பண்ணேன். அவங்க எப்போ பேக் பண்ணி எப்போ அனுப்பிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் புக் பண்ணதுலேருந்து அஞ்சாவது நாள் நான் ரிசீவ் பண்ணேன். அந்த இலை நமக்கு தொட்டு பார்த்தாலே தெரியும்ல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. காயாமல் அஞ்சு நாள் அந்த டப்பாக்குள்ளார இருக்கா இல்லைன்னா எப்போ அனுப்பிச்சாங்கன்னு தெரில, காயாமல் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒரு பிரசாதம் நான் வச்சுக்கிட்டேன், இன்னொன்று இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். தினமும் குளிச்சுட்டு நம்ம சாமிக்கிட்ட ஆறுமுகம் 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 ஆறுமுகம்னு சொல்லிட்டு ஆறு முறை இந்த விபூதி வச்சுக்கிட்டே வந்தால் எந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூவும் சரியாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. சரி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஓப்பன் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் இதே மாதிரி திருக்கோயில் ஆப் டவுன்லோட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். வீட்டுக்கே பிரசாதம் வந்துடும். இல்லை நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட ட்ரை பண்ணுங்கள். ஐயர்கிட்ட கேட்டால் அது எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கோயிலுக்கு போனப்போ தட்டில் இருக்கிற விபூதி தான் கொடுத்தாங்க. அப்போவே நான் சரி ஆன்லைனில் ஆன்லைன்லேயே நம்ம புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டேன். இந்த பன்னீர் இலை பிரசாதம் தேவஸ்தானத்தில் அனுப்புகிறாங்க. ஆப் மூலமாக நம்ம புக் பண்ணிக்கலாம். நூற்றி இருபது ரூபா பிரசாதம் plus packing charge and courier charge, அது ஒரு நாற்பது ரூபா கிட்ட வரும். உங்கள் ஊருக்கு நீங்கள் எப்படின்னு தெரியல, செக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணும் போதே நமக்கு தெரிஞ்சிடும். புக்கிங்கில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செஷனில் கேளுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூர் முருகன் கோயிலோட பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ஆன்லைன்லேயே நம்ம வாங்கிக்கலாம். நாட்டு சர்க்கரை பொரி கடலை கூட சேர்ந்து கலந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அடை கூட கூட வச்சு சாப்பிட்லாம். கால் கிலோ போல் கொடுத்துருக்காங்க. பிரசாதம் தான் இருந்தாலும் எப்படியும் நம்ம சாப்பிட தான் போகிறோம், அதுக்காக சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருக்கோயில் ஆப் செக் பண்ணி பாருங்கள். நிறைய கோயில்களுக்கு முக்கியமான கோயில்களோட தரிசன டிக்கெட்லாம் நம்ம ஸ்பெஷல் தரிசனம்ஸ் எல்லாம் புக் பண்ணிக்கலாம். தேர் நீங்கள் இழுக்கணும்னா கூட பழனிலலாம் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஒரு சில கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷன் அப்பப்போ ஷேர் பண்ணிட்டு வரேன்.
திருக்கோயில் ஆப்பில் புக் பண்ணக்கூடியதே நான் போய் பார்த்துட்டு வந்ததெல்லாம். நீங்கள் அந்த மாதிரி வேறு எந்த கோயிலுக்கு திருக்கோயில் ஆப்பில் புக் பண்ணிட்டு போயிருக்கீங்க அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். எப்போ இந்த வீடியோ யார் பார்த்தாலும் அவங்களுக்கும் யூஸ் ஆகும். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின இன்ஃபர்மேஷன் எவ்ரிடே ரெகுலராக ஷேர் பண்ணிட்டு வரேன். கூடவே நம்ம ஊர்லேயும் மற்ற ஸ்டேட்ஸ்லேயும் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் டீட்டெயிலாக ஷேர் பண்ணிட்டு வரேன். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பதி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இல்லை இந்த மாதிரியான நம்ம ஒரு கோயில் மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய கோயில்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிரசாதம் வீட்டில் இருந்தே அவங்களும் வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட சரியாகும். Thank you.